இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
அன்பான மீன ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது சுக்கிர பகவானின் அற்புதமான பேச்சு. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு சகாயாதிபதி, அஷ்டமாதிபதி, மூன்று எட்டு குடை அதிபதி. எப்பவுமே முயற்சி எடுத்தா வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தாத்பரியத்தை நீங்க புரிஞ்சு நடந்துப்பீங்க. ஏன்னா மீனராசி என்பவர்கள் சாதாரணமாகவே உபயராசி உபயலக்னம், அதில் கொஞ்சம் குழப்பத்துல தான் இருப்பீங்க. எப்பவுமே மீனராசி என்பவர்களுக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கும். எதை எடுத்தாலும் வெற்றி கிடைக்குமா, தோல்வியா, என்ன நடக்கும், குடும்பத்தில் அவமானம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி. அதுவும் பூரட்டாதிங்கிறவங்க கொஞ்சம் இறங்கி அடிப்போமே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அதே சமயம் உத்திரட்டாதி ரொம்ப பயந்த சுபாவம், ஐயோ அப்படின்னு. அதே சமயம் ரேவதி வந்து அறிவால் சமாளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை. ஸோ இதெல்லாம் சேர்ந்தவங்க மீனராசி என்பர்கள். அவங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தாருன்னா உங்களோட களத்திர ஸ்தானம் அப்படிங்கிற ஏழாம் இடத்துல இருந்தார். ஏழாம் இடத்துல இருந்துட்டு நீச்சம் அடைந்த நிலையில இருந்தார். நீச்சம் அடைஞ்சாலும் பார்வை ஒன்றுதான், பார்வை ஒன்றே பலமானது. பார்வை ஏழாம் பார்வை உங்க ஜென்மராசியை பார்த்தார், அது கொஞ்சம் பரவாயில்லை, அது ஒண்ணுதான். ஆனா ஜென்மராசியில சனீஸ்வர பகவான் உட்காந்துட்டு குழப்பம். ஆனாலும் குரு ஒன்பதாம் பார்வையை பார்த்துட்டு இருக்கிறது விசேஷம். சமாளிக்கிறீங்க, பரவாயில்ல, நல்லா வந்துட்டீங்க, பரவாயில்ல. கொஞ்சம் அதாவது கொஞ்சம் புன்சிரிப்போட இருக்கீங்க, ரைட்டா? ஹஹஹான்னு சிரிக்கல, லைட்டாக ஒரு ஸ்மைல் பண்றீங்க, அந்த ஸ்மைல் வந்துடுச்சு, ரைட். அந்த வகையில் இந்த களத்திரஸ்தானத்தை விட்டு நீச்சமடைந்த நிலையை விட்டு விலகி எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம ராசிக்கு வர்றாரு. அஷ்டம ராசியில ஆட்சி அமைக்கிறார். எப்பவுமே சுக்கிரன் அஷ்டம ராசியில வந்து மறையிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா சந்தோஷம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மறைவு தான், கரெக்டா? எந்த சந்தோஷமும் இருக்கட்டும் மறைவு தான். ஏன்னா மனசுக்குள்ள இருக்குங்க. மனசுக்குள்ள சந்தோஷம் இருந்தால் தான் சந்தோஷங்கிறது மனசுல தான். மற்றபடி உடலுக்கு ஒரு சந்தோஷம்லாம் கிடையாது. உடல் சந்தோஷங்கிறது அஞ்சு நிமிஷம் மூணு நிமிஷம் அவ்வளோதான். அது வந்து சிற்றின்பம். என்றைக்குமே பேரின்பம் தான் என்றைக்குமே. ஆத்ம திருப்திங்கிறது பெரிய விஷயம். ஆக சந்தோஷங்கிறது மறைவு. அப்போ இந்த அஷ்டமராசியில சுக்கிர பகவான் வந்து மறையிறார் அப்படின்னாலே விசேஷம். அதே மாதிரி புதன் வந்து மறையிறார் அப்படின்னா ரொம்ப விசேஷம். என்ன மற்ற கிரகங்கள் மறையக்கூடாது, எந்த சுப கிரகங்கள் குரு மறையக்கூடாது. ஆனா சில பேருக்கு ஓகே, நிறைய இருக்கு ஜாதகம் அப்படிங்கும்போது ஏகப்பட்ட விசேஷங்கள் இருக்கு. அப்ப இந்த அஷ்டமராசியில மறையக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி அமைத்து மிக அற்புதமான பலன்களை கண்டிப்பா கொடுப்பார். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும், நீங்க தொட்டதெல்லாம் பொன்னாகும், வெற்றியை கொடுக்கும், உத்தியோகத்துல ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்துல ஒரு லாபம் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்பை இந்த சுக்கிர பகவான் அஷ்டம ராசியிலேருந்து உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க போறார். மறைந்து கொடுக்க போறார். சந்தோஷத்தை மறைந்து கொடுக்க போறார். அதெல்லாம் நீங்க அவைல் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கணும். அதுமாதிரி இந்த காலகட்டத்தில் விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இரண்டு ஒன்பது குடைய அதிபதி செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர கால டிராவல் பண்றார். இந்த நாலஞ்சு நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதி அற்புதமான ஒரு காலகட்டம். என்ன அப்படின்னா உங்களோட தனவரவில் எந்த தடையும் இருக்காது. நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த உழைப்பு வீண் போகாது. அதேமாரி தந்தையார் ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. தந்தையாரின் மூலமாக சில நல்ல தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. தந்தையாரின் மூலமாக பெரிய பாக்கியம். அதேமாதிரி அண்ணன் தம்பி ஒற்றுமைங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த காலகட்டத்தில். ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். செவ்வாய் பகவான் நட்சத்திர சாரத்தில் இந்த சுக்கிர பகவான் வரும்போது. அடுத்தபடியாக ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகு பகவானின் சுவாதி நட்சத்திர காலில் வரும்போது உங்களுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி கண்டிப்பாக காத்திருக்கிறது. ரொம்ப அற்புதம். அந்த சுரங்கத்தில் வேலை பார்க்குறான் பாருங்க, சுரங்க வேலை, அவங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு சந்தோஷம் இருக்குங்க. ஏதோ ஒரு வகையில் ஒரு சந்தோஷம் சுரங்கத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு. அதே மாதிரி இந்த பள்ளம் தோண்டி வேலை செய்கிறாங்க பாருங்க, இந்த நிறைய பேர் வந்து பள்ளம் தோண்டி வேலை செய்வாங்க, அவங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு பாக்கியம் இருக்குது. அதேமாதிரி இந்த வீடு கட்டும்போது அஸ்திவாரம் போடுறதுக்காக பள்ளம் போடுவாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய மாற்றங்கள் இருக்குது இந்த காலகட்டத்தில். எதிர்பாராத ஒரு தனவரவு காத்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். நல்ல ஒரு முன்னேற்றம், குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி பிரம்மாண்டமான ஒரு வெற்றி இலக்கை நோக்கி நீங்கள் பயணம் போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு பெரிய மாற்றம், ஒரு பெரிய பயணம் உங்களுக்கு இருக்குங்க. ரொம்ப அற்புதமான ஒரு பிரயாணம் உங்களுக்கு இருக்கு. அந்த பிரயாணத்தின் மூலம், அந்த பயணத்தின் மூலம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத ஒரு சம்பவம் நடைபெறும். அது எதா இருந்தாலும் சரிங்க, மறக்க முடியாத சம்பவம். அதை நீங்க ஜென்மத்துக்கும் மறக்க மாட்டீங்க, ஜென்மத்துக்கும். இப்போ சில பேர் வந்து முதுகுல குத்தி துரோகம் பண்ணுவாங்க, அதை மறக்கவே முடியாது. நல்லவன் மாதிரி நடித்து கடைசியில் துரோகம் பண்ணுவான் பாருங்க, அவனை மட்டும் நீங்கள் மறக்கவே முடியாது, ஜென்மத்துக்கும் மறக்க முடியாது. ஞாபகம் எப்பவுமே இருக்கும். அதான் அந்த இதில் வந்து மகாபாரதத்தில் ஒரு பெட்டி ஒன்று கிடைக்கும், பரிசு பெட்டி. அதை திறந்து பார்த்தா அந்த கண்ணாடியில் நமக்கு நம்மளை யார் நினச்சிட்டு இருக்காங்களோ அவங்க வருவாங்க. அதை வந்து இந்த வத்சலா திறக்கும்போது, பலராமரோட பொண்ணு திறக்கும்போது முன்னாடி வந்து அபிமன்யு வர்றது தெரியும். ஏன்னா அபிமன்யு தான் நினச்சிட்டே இருக்காங்க. கிருஷ்ணர் திறக்கும்போது, கிருஷ்ணர் வந்து திறக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஆவலோட என்ன சொல்லுவாங்கன்னா, உனக்கு என்னப்பா அர்ஜுனன் தான் வருவான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா சகுனி வருவார். ஏன்னா சகுனி தான் கிருஷ்ணர் வாழ்நாள் முழுவதும் நினச்சிட்டு இருந்தவர் சகுனி தான். ஏன் அப்படின்னா சகுனியோட பித்தலாட்டத்தெல்லாம் தவிடுபடி ஆக்கக்கூடியவர் கிருஷ்ணர்னு சனி சகுனிக்கே தெரியும். அதனாலதான் எப்ப பார்த்தாலும் கிருஷ்ணரே நடிச்சுட்டு இருப்பாரு. ஏன்னா கிருஷ்ணனால தான் நமக்கு தொந்தரவு அப்படின்னு. அது மாதிரி நீங்க நினைச்ச காரியங்கள்லாம் அற்புதமா அந்த கண்ணாடியில பாக்குற மாதிரி எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். பதினெட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் வரும்போது உங்கள் உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். கண்டிப்பா மருத்துவ செலவுகள் கண்டிப்பா குறைஞ்சிரும். அது மூத்த வயதை சேர்ந்தவர்களா இருக்கட்டும். ஏன்னா மூத்த வயதுனாலே கண்டிப்பா மருத்துவ செலவுகள் இல்லாம இருக்காதுங்க, எல்லாருக்குமே இருக்கும். நீங்க கேட்கலாம் உங்களுக்கு இல்லையா? கண்டிப்பா எல்லாருக்கும் உண்டு, வேற வழி கிடையாது. இந்த காலத்துல இந்த காலகட்டத்துல யாருமே வந்து உடல் ஆரோக்கியத்துல சிறப்பா இருக்காங்க அப்படின்னா உலக அளவில் ஒரு பர்சன்ட் வேணா இருக்கலாம், இல்லை ரெண்டு பர்சன்ட் இருக்கலாம். நீங்க சர்வே எடுத்து பார்த்தா தான் தெரியும். ஆனா நிறைய பேருக்கு வந்து உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிற மருத்துவ செலவுகள் இருந்துன்னு தான் இருக்கு, அது கொஞ்சம் குறையும். அடுத்து ஜீவனத்துக்காக என்ன வேலைகளை செய்யணுங்கிறத திட்டம் போடுவீங்க. உத்தியோகத்துல, தொழில் வியாபாரத்துல எப்படிப்பட்ட பயண வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தால் எப்படிப்பட்ட ஒரு வெற்றியினை ஒரு இலக்கினை நம்ம கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு தாத்பரியம் உங்களுக்கு கிடைக்கும். அதை எப்படி அப்ளை பண்ணி எப்படி ஒரு முன்னேற்றம் கொடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு திட்டம் போடுவீங்க. அப்ப ஜீவனத்துக்காக சில வேலைகளை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். உத்தியோகத்துலையும் சரி, தொழில் வியாபாரத்துல. அதேமாதிரி புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து அனுபவஸ்தர்களை ஆலோசனைகளை கேட்டு தொழில் தொடங்குறது ரொம்ப நல்லது. புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல வேலை வாய்ப்பு அருமையாக அமையும். ஆக சில வேலைகள் உங்களை மீறி அற்புதமாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். நான் சொல்றது கவனிச்சுங்க. உங்களை மீறி நீங்க எதிர்பார்க்கவே மாட்டீங்க, அந்த காரியங்கள்லாம் அற்புதமாக நிகழக்கூடிய ஒரு முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக நீங்க பரிகாரம் அப்படின்னு பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ராசிநாதன் குரு பகவான். அதனால வியாழக்கிழமை குரு பகவானை வழிபாடு பண்ணுங்க. அதே சமயம் வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானை வழிபாடு பண்ணுங்க. ரெண்டு குருமார்களின் அனுகிரகமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். என்ன பண்ணணும்? காலையில ஆறுல இருந்து ஏழு சுக்கிர ஹோரையில நெய் தீபம் போட்டு வாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த கோயிலில் உட்காந்துட்டு வாங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்க பண்றதுனாலேயே அஷ்டம ராசியில் மறைந்த உங்களது சகாயாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவான் ஆட்சி அமைத்து அதி அற்புதமான பலன்களை மறைந்து ஒரு பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.